Hi all of you, this is Geeta Karthik, FameBazaar Wow New Sarees. சூப்பர்வான ரா சில்க் ஃபேப்ரிக்ல பியூட்டிஃபுல் பெனாரசி ஸ்டைலில் கான்ட்ராஸ்டான பார்டர்ஸ் அண்ட் ரொம்ப ரொம்ப அழகான ஃப்ளாரல் டிசைன்ஸில் ஒரு பியூட்டிஃபுல் சாரீ தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு budget friendly and price and WhatsApp number உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். என்னென்ன கலர்ஸில் இந்த ரா சில்க் பிரிண்டட் டிசைன்ஸ் இருக்குங்கிறத இப்போ பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து அழகான yellow colour combination with both the side red colour border and இதோட pallu and that's a blouse. Floral டிசைனில் உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். ஸோ இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பரில் போய் உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. The next beautiful colour combination, க்யூட்டான ஒரு brown colour, chocolatish brown colour and இது பிரிக் ஆரஞ்சுன்னு கூட சொல்லலாம். டபுள் சைடில் அழகு டார்க் க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குது இந்த border. And then that's a pallu and floral மோட்டிவ்ஸில் blouse. So இது இந்த சாரீ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு கமெண்ட்ஸில் கொடுத்துருக்க நம்பரில் போய் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. The next pretty color, lovely red color saree with navy blue colorல border, double side border navy blue colorல. That's a pallu and this is how the blouse. So இது எல்லாமே உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் இருக்கும். ரொம்ப ரொம்ப easy to drape, light weight and easy to maintain. The next beautiful color combination, அழகான ஒரு aqua blue color combination with pretty orange color combinationல double sideல border கொடுத்துருக்காங்க. That's a floral designs pallu and this is how the blouse. The next beautiful color, ஒரு light அழகான lavender color and dark peacock green, dark green color combinationல வந்து உங்களுக்கு border கொடுத்துருக்காங்க. And இதோட pallu and this is how the blouse. The next pretty color shade, ஒரு light green, பாசி green சொல்லுவோம். ரொம்ப அழகான ஒரு greenக்கு பியூட்டிஃபுல்லான maroon color combination and this is how the pallu and that's a blouse. So இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு கமெண்ட்ஸில் கொடுத்துருக்க நம்பரில் போய் உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. The next colour அழகான ஒரு dark grey or else elephant grey colour combination சொல்லலாம். Full body floral motifs, double side red colour border and that's a pallu and this is how the blouse. And last but not least, a beautiful brown with red color combination and then that's a pallu and this is how the blouse. இந்த sarees உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்க. பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க வாட்ஸ்அப் நம்பர்ல போய் உங்க ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணிக்கோங்க. And for more videos kindly follow our page. Thank you.